சுதந்திரமாக சுற்றித் திரிந்தவர்களை அந்த சுதந்திரத்திற்காகவே சுற்றித் திரிய வைத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். கடலையும் கடந்து சென்று வென்ற தமிழர்களை கடல் தாண்டி வந்தவர்கள் நம்மை அடிமையாக்கி, அவர்களின் அதிகார பசிக்கு நம்மை இரையாக்கி, நம் அடையாளங்களை மண்ணோடு மண்ணாக்கி நம்மை 200 ஆண்டுகளாக அடக்கி ஆண்டார்கள். நம்மிடத்திற்கு வந்து நம்மை ஆளுவதா? நம் எதிர்ப்பே அவர்களுக்கு யமன் என்று இந்தியாவின் முதல் போராட்ட குரல் ஒலித்தது தென்னிந்தியாவில்தான். அன்றும் இன்றும் வட இந்திய தலைவர்கள்தான் எளிதில் வான்புகழ் அடைகிறார்கள். இந்தியா முழுவதும் அறிந்து போற்றும் பெருமை அவர்களுக்கு எளிதாக கிடைத்து விடுகிறது. ஏன், உலகம் அறியும் வாய்ப்பும் அவர்களுக்கு எளிதாகி விடுகிறது. ஆனால் தமிழ்நாட்டு அரசர்களும் தலைவர்களும் அவர்களுக்கு இணையாக அல்ல, அவர்களுக்கு மேலாக அறிவும் ஆற்றலும். அதனால்தான் வடநாடு புகழ்மிக்க தலைவர்கள் நிறைந்த நாடாக இருக்கின்றது. தமிழ்நாடு திக்கற்று திகைக்க நேர்கின்றது. இந்த புறக்கணிப்பு என்பது பல நூறு ஆண்டுகளாக இருந்துதான் வருகிறது. இவர்கள் எவ்வளவு புறக்கணித்தாலும் எவ்வளவு பொய்க்கதைகளை சொன்னாலும் வரலாற்றில் நடந்த சம்பவங்கள் அதற்கு என்றும் சாட்சியாக இருக்காது. சிப்பாய் கலகம் என்ற சிந்தனையே இல்லாத நாளில், அறப்போர் என்ற வார்த்தையை பிறவாத காலத்தில் பாரத நாட்டின் சொத்தை அல்ல சுதந்திரத்தை, சுய மரியாதையை சூறையாட நினைத்து சூழ்ச்சி வலை விரித்த வஞ்சகர்களை எதிர்த்து முதல் குரல் ஒலித்தது நம் தென்னிந்தியாவில், அதுவும் நம் வீரம் விளைந்த தமிழ்நாட்டில். இந்திய சுதந்திர போரின் முதல் முழக்கத்தை ஒருவன் எழுப்பினான். அவனின் குரல் தமிழ்நாட்டு கோட்டைகளிலும் கொத்தளங்களிலும் மலைகளிலும் காடுகளிலும் பலமாக எதிரொலித்தது. இவன் ஆரம்பித்து வைத்த சுதந்திர போர் இவன் பலியான பின்னும் மானம் படைத்த இவன் வழி வந்தவர்கள் வழியாக, இவன் மரபினர் வழியாக வீர தமிழர்களின் உள்ளங்களில் இயற்கையாகவே சுதந்திர போரின் நெருப்பை எரியவிட்டு சென்றது. இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என்று முதன் முதலாக 1751ஆம் ஆண்டிலேயே வீர முழக்கமிட்டவன். இதனால் இந்தியாவின் முதல் விடுதலை போர் என கருதப்படும் சிப்பாய் கழகத்திற்கும் முன்னோடியாக கருதப்பட்டவன். தமிழ்நாட்டின் திருநெல்வேலி சீமை பகுதியில் உள்ள நெற்கட்டான் செவ்வல் என்ற இடத்தை ஆண்ட இவன் ஆங்கிலேய மேலாதிக்கத்திற்கு எதிராக தன் வீர வாளை உயர்த்திய முதல் தமிழன் மாவீரன் பூலித்தேவன். நெற்கட்டாஞ்செவ்வலுக்கு பெருமை என்ன, நெருப்பாற்றை கடந்த பூலிதேவனாலே என்ற நாட்டுப்புற பாடலை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இன்னமும் தென்பாண்டி நாட்டு பகுதிகளில் பூலித்தேவரின் வீரமும் ஆற்றலும் ஆளுமையும் பேசப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. தேவரின் மூதாதையர்கள் 12ஆம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் பகுதியில் இருந்து வந்து சங்கரன் கோவிலின் ஆவுடையாபுரம் என்ற பகுதியில் கோட்டையொன்றை கட்டி ஆண்டு வந்தனர். குறுநில மன்னர்களுக்கு உரிய அந்தஸ்து அவர்களுக்கு இருந்தது. அந்த பரம்பரையில் 10வது வாரிசான பூலித்தேவர் தனது ஆட்சி தலைமையகத்தை ஆவுடையாபுரத்திலிருந்து நெற்கட்டான் செவ்வலுக்கு மாற்றினார். அங்கு அவர் ஒரு பெரிய கோட்டை ஒன்றையும் அவர் கட்டுவித்திருந்தார். 1715ஆம் ஆண்டு பிறந்த பூலித்தேவருக்கு 1726ஆம் ஆண்டு பட்டம் சூட்டப்பட்டது. சிறு வயதிலேயே வீர உணர்ச்சியும் இறை உணர்வும் மிகுந்தவராக விளங்கினார். அவர் தன்னுடைய 6 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு முறைப்படியான கல்வி அளிக்கப்பட்டது. பூலித்தேவருக்கு 12 வயதான பொழுது அவருக்கு போர் பயிற்சி தொடங்கப்பட்டது. குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வேல் எய்தல், அம்பு எய்தல், சிலம்பு வரிசைகள், கவன் எறிதல், வல்லையம் எறிதல் மற்றும் சுருள் பட்டா சுழற்றுதல் போன்ற அனைத்து வகையான வீர விளையாட்டுகளிலும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இவை அனைத்திலும் அவர் சிறந்தவராக விளங்கினார். அவரை பற்றிய ஒரு நாட்டுப்புற பாடலில் அவரின் உடல்வாகு பற்றி கூறப்பட்டுள்ளது. மாவீரன் பூலித்தேவர் 6 அடி உயரமுடையவர். ஒளி பொருந்திய முகமும் தின் தோள்களையும் உடையவர். பவளம் போன்ற உதடுகளும் மார்பும் இருந்ததாக அப்பாடல் கூறுகின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள புலிகளை கொன்று விளையாடுவதில் மிகுந்த விருப்பம் கொண்டு விளங்கினார். புலித்தோல் மற்றும் புலி நகங்களை அணிவதிலும் இவருக்கு விருப்பம் இருந்தது. இதனால் பூலித்தேவரை எல்லோரும் புலித்தேவர் என்றே அழைத்து வந்தனர். ஒரு அரசனை மக்களுக்கு பிடிக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த அரசன் வீரனாக இருக்க வேண்டும். இவருடைய புகழ் தென் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கும் இவர் வீரத்தை நாட்டு மக்கள் அறியவும் ஒரு போர் காரணமாக இருந்தது. ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்க அந்நாட்டில் உள்ள ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு வந்து விடுவது முதல் படி. அந்த காளைகளை எதிரி ஒருவன் கவரும் பொழுது அவனோடு போரிட்டு மீண்டும் அந்த காளைகளை, அந்த ஆணிரைகளை தன் நாட்டிற்கு அழைத்து வருபவனே வீரனாவான். அப்படித்தான் சிவகிரி பாளையக்காரரான வரகுண பாண்டியருடன் சண்டையிட்டு தமது ஆணிரைகளை மீட்டு வந்தார் பூலித்தேவர். அவருடைய புகழ் தென் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு இதுவே முதலாவது காரணமாக அமைந்தது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் போரிலே வெற்றி பெற்றவன் பூலித்தேவன். வீரம் விளைந்த அரசன் யார் என கேட்டால் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்வார்கள். அவர்கள் மேல் தவறில்லை, அவனும் வீரம் பொருந்தியவன் தான். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறப்பதற்கு முன்பே பாஞ்சாலங்குறிச்சியை வீரபாண்டிய கட்டபொம்மனின் பாட்டனார் ஆண்டு வந்தார். அவரும் எட்டயபுர பாளையக்காரரும் ஆங்கிலேயர்களுக்கு பணிந்து கப்பம் செலுத்தினார்கள். பூலித்தேவர் வசமானது. முதல் தமிழர் மட்டுமல்ல, இந்திய விடுதலை போரின் முதல் வெற்றியும் இதுவே. பூலித்தேவர் ஆட்சி செய்த காலம் பாண்டியர் ஆட்சியின் முடிவும் நாயக்கர் ஆட்சியின் சரிவு காலமும் ஆகும். ஆற்காடு நவாபின் அத்துமீறல்கள், அதற்குள் ஆங்கிலேயரின் வருகை என்று பல தோற்றம் மறைவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த காலம். இவ்வாறு பெரிய அளவில் நடக்கும் ஆட்சி மாற்றங்களால் சிறிய பாளையக்காரர்களுக்கு ஆபத்து என்பதை மன்னர் உணர்ந்தார். அதனால் அனைத்து பாளையக்காரர்களையும் ஒன்று கூட்டி அரசியலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி தீவிரமாக விவாதித்து பாளையக்காரர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தினார். அதனால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக உள்நாட்டு அரசர்களின் கூட்டணியினையும் அவர் அமைத்தார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதேச அரசுகளின் கூட்டணி ஒன்றை அமைத்தவர் என்ற பெருமையும் பூலிதேவருக்கு சொந்தமானது. அந்த கூட்டணியில் கொல்லங்கொண்டான், சேத்தூர், வடகரை, ஊத்துமலை, தலைவன் கோட்டை ஆகிய பாளையங்களும் திருவனந்தபுர அரசும் இணைந்து கொண்டன. பூலிதேவரின் சொந்த தமிழ் மக்களை கொண்டே அவரை கருவறுக்க வேண்டுமென திட்டமிட்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஒருவனை தேர்வு செய்தது. அவன் பெயர் முகமது யூசப் கான். அவனுக்கு மற்றொரு பெயரும் இருந்தது, அதுதான் மருதநாயகம். ஒரு ஆண்டல்ல, இரண்டு ஆண்டல்ல, தொடர்ச்சியாக 17 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பூலித்தேவரின் படை பல போர்களை நடத்தியது. அவை அனைத்திலும் தோல்வியை கண்ட ஆங்கிலேயர் படை பின் அவர்களின் இனத்திற்கே உண்டான சூழ்ச்சி வலையை விரித்தது. பூலிதேவரின் சொந்த தமிழ் மக்களை கொண்டே அவரை கருவறுக்க வேண்டுமென திட்டமிட்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஒருவனை தேர்வு செய்தது. அவன் பெயர் முகமது யூசப் கான். அவனுக்கு மற்றொரு பெயரும் இருந்தது, அதுதான் மருதநாயகம். ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக பல போர் புரிந்த மருதநாயகமும் வீரத்தில் சளைத்தவன் அல்ல. பல போர் முறைகளை கற்று பல அரசர்களை அழித்து ஆங்கிலேயர்களை தன் வீரத்தால் வசப்படுத்தியவன் அவன். பூலிதேவருடன் போராடுவதற்கு அவரைப் போலவே சுதேச மக்களை கொண்ட படை அமைத்து போரிட்டான் மருதநாயகம். என்றாலும் அவனால் பூலிதேவரை வெல்ல முடியவில்லை. இதனால் மாற்று வழியை யோசித்த அவன் பூலித்தேவர் ஆங்கிலேயருக்கு எதிராக ஏற்படுத்தியிருந்த கூட்டணியை சீர்குலைக்க முற்பட்டான். திருவிதாங்கூர் அரசு அவனது சூழ்ச்சியில் அகப்பட்டு பூலித்தேவரின் நெற்கட்டான் செவ்வலுக்கு எதிராக திரும்பியது. பின் நடுவக்குறிச்சி பாளையக்காரர்களுக்கு லஞ்சம் கொடுத்து தன் வசம் இழுத்துக் கொண்டான் மருதநாயகம். பூலித்தேவரின் படையில் இருந்த பல வீரர்களுக்கும் மருதநாயகம் லஞ்சம் கொடுத்தான் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் ஆட்களை திரட்டி பூலித்தேவருடன் கூட்டணியில் இருந்த அரசுகளை தோற்கடித்த மருதநாயகம் இறுதியில் பூலித்தேவரையும் நேரடியாக எதிர்த்தான். நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட ஆங்கிலேயருக்கு எதிரான போர் என்கின்ற வகையில் உதவ வந்த டச்சுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியையும் பூலித்தேவர் மறுத்துவிட்டார். ஆங்கிலேயர்களின் நவீன ஆயுதங்களை திரட்டி போரிட்ட மருதநாயகத்திடம் 1761ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி பூலித்தேவர் தோல்வியடைந்தார். எனினும் அவன் கையில் சிக்காமல் கடலாடி பகுதிக்கு தப்பிச் சென்றார் பூலித்தேவர். இதனால் ஆத்திரமடைந்த மருதநாயகம் பூலித்தேவரின் நெற்கட்டான் செவ்வல், பனையூர், வாசுதேவநல்லூர் உட்பட 29 கோட்டைகளை இடித்து தரைமட்டமாக்கி அழித்தான் என வரலாறு கூறுகின்றது.
அதன் பின் மருதநாயகம் 1764ஆம் ஆண்டு உயிரிழந்தான். அதன் பின்னர் பூலித்தேவர் மீண்டும் நெற்கட்டான் செவ்வலுக்கு வந்து ஆட்சி செய்தார். ஆனால் விதி வலியதாயிருந்தது. 1767ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் நெற்கட்டான் செவ்வல் பாளையத்தின் மன்னரான பூலித்தேவரை பிடிக்க பெரும் படையுடன் வந்தனர். இதே ஆண்டு மே மாதம் டொனால்ட் காம்பில் தலைமையில் மேஜர் பிளிண்ட், கேப்டன் ஹர்பர் ஆகியோர் வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கினார்கள். பெரும் படை தாக்குதலை எதிர்பார்க்காத நிலையிலும் பூலித்தேவர் நிலைத்து நின்று போரிட்டார். ஆங்கிலேயரின் பீரங்கிகளின் தாக்குதலினால் கோட்டை சுவரில் ஓட்டை ஏற்பட்டது. உடனடியாக பூலித்தேவரின் வீரர்கள் களிமண்ணும் வைக்கோலும் வைத்து அடைத்தனர். அதுவும் பயனளிக்காத சூழ்நிலையில் தத்தம் உடல்களை கொண்டு ஓட்டையை அடைத்தனர். ஒரு வாரம் நடந்த இந்த உக்கிரமான போரில் நெற்கட்டான் செவ்வல் கோட்டையை தகர்த்தார்கள் ஆங்கிலேயர்கள். பூலித்தேவனின் மனைவி, மக்கள் உயிருடன் ஆங்கிலேயர்களால் கொளுத்தப்பட்டனர். சுதந்திர போராட்டத்திற்காக, ஆங்கிலேயரை எதிர்த்ததற்காக தன் குடும்பத்தையே இழந்தார் பூலித்தேவர். மாவீரன் பூலித்தேவனை கைது செய்து பாளையங்கோட்டைக்கு அழைத்துச் சென்றனர். அவ்வாறு செல்லும் வழியில் சங்கரநயினார் திருக்கோவிலில் உள்ள இறைவனை வழிபட அனுமதி கேட்டார் பூலித்தேவர். அதன்படி பூலித்தேவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பூலித்தேவனின் மற்றொரு வரலாறும் ஒன்று உள்ளது. அதை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் பூலித்தேவனின் இறுதி வாழ்க்கையை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தன்னுடைய இள வயதில் இலஞ்சியைச் சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவரிடம் சன்மார்க்க நெறிகளை பூலித்தேவர் பயின்று வந்தார். மற்றும் மற்ற தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களையும் கற்று தாமே கவிதை எழுதும் அளவிற்கு திறமையும் பெற்றிருந்தார். ஒரு வீரனாக மட்டும் இல்லாமல் இறை பக்தியிலும் பூலித்தேவர் சிறந்தே விளங்கியிருக்கிறார். பாளையத்திலிருந்து வரும் வருமானத்தில் தனது நிர்வாகத்திற்கு போக மீதி பணத்தில் மக்களுக்கு பயன்படுத்தியும் மற்றும் எஞ்சியதை கோவில் திருப்பணிக்காகவும் செலவு செய்தார் பூலித்தேவர். திருநெல்வேலி சீமையில் உள்ள பல கோவில்களுக்கு பூலித்தேவர் திருப்பணி மற்றும் முழு கோவிலையும் சீர்படுத்துவது முதல் அணிகலன்கள் வழங்குவது வரை பலதரப்பட்டதை செய்துள்ளார். இவர் குளம் அமைத்து கொடுத்ததற்கான செப்பேடுகளும் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய மகானின் பிரதான சீடனாக பூலித்தேவர் இருந்திருக்கிறார். பூலித்தேவரின் குருவாக விளங்கி அவருக்கு வழிகாட்டியவர் வேலப்ப தேசிகர் எனும் மகான். இந்த வேலப்ப தேசிகர் பாண்டிய நாட்டில் பல தலங்களை தரிசித்த பின் சங்கரன் கோவில் வந்து சிறிது காலம் வாழ்ந்து வந்தார். இந்த காலகட்டத்தில்தான் பூலித்தேவன் வேலப்ப தேசிகரை அறிந்து கொண்டார். வேலப்ப தேசிகர் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கரலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கு தினமும் சென்று அத்தல இறைவனை வழிபட்டு அக்கோவிலிலேயே தவம் செய்வார். ஆலயத்திற்கு வந்து வழிபடும் மக்களின் உடலில் ஏற்படும் நோய்களையும் மனதால் உண்டான நோய்களையும் போக்குவார். ஒரு முறை பூலித்தேவருக்கு குன்ம நோயால் தாங்க முடியாத வலி ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய தவ வலிமையால் அந்த குன்ம நோயை போக்கினார். இதன் மூலம் அந்த மகானின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டார் பூலித்தேவர். நான் முன்னரே சொன்னது போல் பூலித்தேவரை கைது செய்து ஆங்கிலேயர்கள் இழுத்து வந்தபோது வேலப்ப தேசிகர் மடம் முன்பு கொண்டு வந்தனர். கோவிலுக்குள் சென்ற பூலித்தேவர் திடீரென ஏற்பட்ட புகையால் காணாமல் போய்விட்டார். இதனால் ஆங்கிலேயரால் பூலித்தேவனை பிடிக்க முடியவில்லை. பூலித்தேவர் யார் கண்ணுக்கும் தென்படாமல் மாயமாக மறைந்து விட்டார். அந்த சமயத்தில் என்ன நடந்தது அங்கு? அங்கே ஒரு நிமிடம் நின்று தம்முடைய குருவை நோக்கி மனமுருகி வேண்டியிருக்கிறார் பூலித்தேவர். நான் என் மானத்தோடு வானுலகம் செல்வதற்கான வரத்தை எனக்கு தந்தருளுங்கள் என்று வேண்டியிருக்கிறார் பூலித்தேவர். உடனே சூட்சம உடலோடு வெளிவந்த வேலப்ப தேசிகர் தன்னுடைய சீடனுக்கு மட்டும் காட்சி கொடுத்துள்ளார். பூலித்தேவா, வா என்னுடன் என்று கூறி முன்னால் சென்றார். பின்னால் நடந்தார் பூலித்தேவர். பூலித்தேவா, இனி நீ யார் கண்ணிலும் தெரிய மாட்டாய், மானத்தோடு உன் உடலுடன் சொர்க்கம் செல்வாய் என்று கூறினார் அந்த குரு. உடனே தியானத்தில் அமர்ந்தார் பூலித்தேவன். அப்படியே சொர்க்கத்திற்கே சென்று விட்டார் என்கிறது இந்த பகுதி மக்களின் வாய்மொழி வரலாறு. மக்களின் வாய்மொழி வரலாற்றுக்கு வலு சேர்க்கும் வகையில் சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் கோவிலில் பூலித்தேவன் அறை என்று ஒன்று உள்ளது. இதுதான் பூலித்தேவர் காணாமல் போன இடம் என்று அறிவிப்பு பலகையும் அங்கு காணப்படுகிறது. அந்த இடம் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதற்கேற்ப ஆங்கிலேயர்கள் எவ்வளவு தேடியும் பூலித்தேவரை உயிருடன் பிடிக்க முடியாமல் போயிற்று. இதனால் இனி பிற பாளையக்காரர்கள் தங்களை கண்டு பயப்பட மாட்டார்களோ என்று எண்ணிய ஆங்கிலேயர்கள் வேறொரு வீரனை களத்து மேட்டில் வைத்து தீயிட்டு கொளுத்திவிட்டு பூலித்தேவனை கொன்றுவிட்டதாக கூறிவிட்டார்கள் என்றும், மற்றொரு கருத்து பூலித்தேவர் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிட்ட செய்தியை மக்கள் அறிந்தால் அவர்கள் கிளர்ச்சி செய்யக்கூடும் என்பதால் ஆங்கிலேயர்கள் இதனை ரகசியமாக செய்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. எதுவாகினும் இவரது இறப்பில் வேண்டுமானால் சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இவரது வீரத்திலும் நாட்டு பற்றிலும் சந்தேகமே இல்லை. வரலாற்றில் ராஜராஜ சோழனின் பெயர் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் தஞ்சை பெருவுடையார் கோவிலும் அவனது மகன் ராஜேந்திர சோழனின் பெயரும் இருக்கும். இந்த இரண்டும் இல்லாமல் அவனின் வரலாறு முற்று பெறாது. அதுபோலவே பூலித்தேவனின் வாழ்க்கையிலும் அவனின் பல வெற்றிக்கும் அவனுக்கு துணையாக ஒரு சிலர் இருந்திருக்கிறார்கள். அவர்களையும் நினைவு கூறுவது என்னுடைய பொறுப்பும் அதை தெரிந்து கொள்வது உங்களுடைய கடமையுமாகும். ஒண்டி வீரன். பூலித்தேவன் படையில் படை வீரராகவும் படை தளபதியாகவும் இருந்தவர். இவருடன் பொட்டி பகடை, கருப்பன் பகடை போன்றோரும் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்டவர்கள் ஆவார்கள். ஆங்கிலேய படைகளை தனியாக சென்று, அதாவது ஒண்டியாக சென்று எதிரிகளை கொன்றதால் ஒண்டி வீரன் என மக்களால் அழைக்கப்பட்டார் இவர். பூலித்தேவருடன் பல போர்களையும் போர்க்களங்களையும் கண்டு அதில் வெற்றிகளையும் பெற்றவர் இவர். அடுத்து வெண்ணி காலாடி என்று அழைக்கப்பட்ட பெரிய காலாடி.
மருதநாயகத்தின் படைகள் காட்டில் முகாமிட்டிருந்த செய்தியை அறிந்த பெரிய காலாடி சில வீரர்களுடன் சென்று அம்முகாமை தாக்கினார். அப்போது எதிரி வீரன் ஒருவன் மறைந்திருந்து தாக்கியதால் வெண்ணி காலாடி வயிறு கிழிக்கப்பட்டு மிகுந்த காயமடைந்தான். இருந்தாலும் தன் வயிற்றை துண்டால் கட்டிக்கொண்டு எதிரிகளுடன் சண்டையிட்டு அவர்களை தோற்கடித்தார். பின் தான் எதிரிகளை தோற்கடித்ததையும் அவர்கள் படையுடன் காட்டில் சென்று பதுங்கியிருப்பதையும் தெரிவிக்க சூறாவளி காற்றைப் போல் தன் குதிரையை செலுத்தி பூலித்தேவரிடம் வந்தடைந்தார். பலத்த காயத்துடன் வந்த வெண்ணி காலாடியை பூலித்தேவர் தன் மடியில் கிடத்தி நடந்தவற்றை கேட்டுக்கொண்டிருந்த நேரம் செய்தியை கூறிவிட்டு மரணமடைந்தார் வெண்ணி காலாடி. தன் தளபதி பெரிய காலாடி எதிரிகளுடன் போரிட்டு மரணமடைந்த இடத்தில் பிற்காலத்தில் பூலித்தேவர் வீரக்கல் எனப்படும் நடுக்கல் ஒன்றை நட்டு வைத்தார். அந்த இடம் இன்றும் இப்பகுதி மக்களால் காலாடி மேடு என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு பூலித்தேவரின் வெற்றியில் பல வீரர்களின் வீரமும் அடங்கியிருக்கிறது. ஜாதி மத பேதத்திற்கு அப்பாற்பட்டு எதிரிகளை களையெடுக்க பூலித்தேவருடன் பல வீரர்கள் அன்று ஒன்று சேர்ந்தார்கள். ஆனால் அவ்வீரர்களை இன்று தனித்தனி அடையாளங்களாக பிரித்து அதற்கென தனித்தனி அமைப்பு உருவாகிவிட்டது. இவர்களை குறை சொல்லவும் முடியாது. ஏனென்றால் வரலாற்றில் விடுதலைக்காக போரிட்ட அனைவரையும் இந்த நாடு ஒன்றாகவே பார்க்க வேண்டும், ஒன்றாகவே மதிக்க வேண்டும். ஒவ்வொரு தமிழன் மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியனும் தெரிந்து கொள்ள வேண்டியது நம் வீர தமிழன் பூலித்தேவனின் இந்த வரலாறு. இந்த காணொளியை உங்களால் முடிந்த அளவு பகிருங்கள். தமிழனின் இந்த வீரம் உலகம் முழுவதும் தெரியட்டும்.